ஓகே, இந்த வாரம் நம்ம பேச போற டாபிக் ஒரு தொழில் முனைவோர் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு அவர் பிஸ்னஸை டெவலப் பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ பிஸ்னஸ் மித் 4ல நம்ம பேச போற டாபிக், ஒரு ஆண்டர்பிரனர் கஷ்டப்பட்டு வேலை செய்ய வேண்டியதில்லை, ஹார்ட் ஒர்க்கே பண்ண வேண்டியதில்லை. ஆனா ஜென்ரலா என்ன நினைக்கிறாங்கன்னா, ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் இந்த மித் என்ன அப்படின்னா, ஒரு தொழில் முனைவர் முழு நேரமும் ஹார்ட் ஒர்க் பண்ணி கண்ணும் கருத்துமா நம்ம பிசினஸை பார்த்தா மட்டும்தான் பிசினஸ் வளரும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இந்த மித்து தான் பேச போறோம். அப்போ கஷ்டப்பட்டு வேலை செய்யலைன்னா பிசினஸ் எப்படி வளரும்? இதுதான் நம்மளோட சவால். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? நம்ம ஊர்லயே ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யறது யாருன்னு பாருங்களேன். உடல் உழைப்பு, வேர்வை சிந்தி வேலை செய்யறது யாரு அப்படின்னா, நம்ம காய்கறி மார்க்கெட்ல காலங்காத்தால போனீங்கன்னா காய்கறி மூட்டை ஒரு 70 கிலோ மூட்டையை வண்டியில இருந்து இறக்குறாங்க, திரும்ப வண்டியில ஏத்துறாங்க இல்லையா? அவங்கள சொல்லாமா? நல்ல ஒரு 12 மணி உச்சி வெயில்ல கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ல செங்கலையும் சிமெண்ட் மூட்டையும் தூக்கிட்டு போறாங்கல்ல, ஒரு மாடி 2 மாடி ஸ்டெப்ஸ்ல ஏறுறாங்க இல்லையா, அவங்க கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்கன்னு சொல்லாமா? கேஸ் சிலிண்டரை 2 மாடி 3 மாடிக்கு ஷோல்டர்ல வச்சு தூக்கிட்டு போறாங்கல்ல, அவங்க கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்கன்னு சொல்லாமா? இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க. அப்போ இந்த ஃபார்முலா படி பார்த்தோம் அப்படின்னா இவங்க தான் இந்த சமுதாயத்துல நிறைய சம்பாதிக்கணும், கரெக்டா? ஆனா அப்படி இல்லையே. சொல்ல போனா அவங்க தான் நம்ம சமுதாயத்துல ரொம்ப கம்மியா சம்பாதிக்கிறாங்க. அப்போ சின்ன வயசுல நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு கண்டிஷனிங் என்ன அப்படின்னா, நல்லா படிக்கணும், கஷ்டப்பட்டு படிக்கணும், கஷ்டப்பட்டு வேலை செய்யணும், அப்பதான் வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆனா உண்மை என்னன்னா, நம்ம கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வேலை செய்தால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. கஷ்டப்பட்டு வேலை செய்பவர்களுக்கு இந்த சமுதாயம் ரொம்ப கம்மியான ரிவார்டு தான் கொடுக்கும். ஒரு ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் எடுத்துக்கோங்க, அதை நம்ம ஒரு மேலிருந்து பார்க்கும்போது 3 கட்டமா பிரிக்கலாமா? மேல இருக்கவங்க டாப் மேனேஜ்மெண்ட், இன்வெஸ்டர், தொழில் முனைவோர்னு வச்சுக்கலாம், அல்லது கம்பெனியோட CEO. So அடுத்த கட்டத்தில் இருக்கவங்க மேனேஜ்மெண்ட், ஸோ அதுக்கும் கீழே இருக்கவங்க ஒர்க் ஃபோர்ஸ். இந்த கட்டத்துல கம்பெனியில யார் நிறைய சம்பாதிக்கிறாங்க? ஒர்க் ஃபோர்ஸா, மேனேஜர்ஸா, இல்ல டாப் மேனேஜ்மெண்ட்டா? நிச்சயமா டாப் மேனேஜ்மெண்ட் தான் இல்லையா? அப்போ நம்ம இந்த ஃபார்முலா படி பாருங்களேன், கஷ்டப்பட்டு வேலை செய்யணும், கஷ்டப்பட்டு வேலை செய்யணும்னு சொல்றோம். அப்படி சிரமப்பட்டு வேலை செய்யறவங்க 3வது கட்டத்துல இருக்காங்க, அவங்க ரொம்ப கம்மியா தான் சம்பாதிக்கிறாங்க. ஒரு மேனேஜர் எடுத்துக்கோங்களேன், ஒரு பேங்க் மேனேஜரா இருக்கட்டும், இல்லை ஐடி கம்பெனில ஒர்க் பண்றவரா இருக்கட்டும், அவருக்கு எவ்வளவு சிரமம் இருக்கும்னு நினைக்கிறீங்க ஒரு நாள்ல? அவர் சிரமப்பட்டு வேலை செய்யறாரா, இல்ல சிரமப்படாம இருக்காரா? அவரு சிரமப்படாம வேலை செய்வதால் அவர் இன்னும் கொஞ்சம் அதிகமா சம்பாதிக்கிறாரு. நம்ம கம்பெனி ஒர்க் ஃபோர்ஸை விட அவர் இன்னும் கொஞ்சம் அதிகமா சம்பாதிக்கிறாரு. டாப் மேனேஜ்மெண்ட் எடுத்துக்கோங்களேன், ஓனர்ஸ். நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம். இப்போ வேற ஒரு ஓனர் எடுத்துக்கலாமா? பெரிய ஓனர் எடுத்துக்கலாமா? அதானி, அம்பானி எல்லாம் எடுத்துக்கலாமா? அவங்க அவங்க கம்பெனியில வந்து காலையில 9 மணில இருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் கல்லாப்பட்டியில உட்கார்ந்து நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்களா, இல்ல அவங்க ஆபீஸ்க்கே வராம நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க? சார் அவங்க எல்லாம் கார்பரேட்டர், அவங்களால அப்படி இருக்க முடியும், அது கரெக்டா? இல்ல அவங்க அப்படி இருக்கிறதுனால கார்பரேட் கம்பெனியா வளர முடிஞ்சுதா? அப்போ அவங்க கஷ்டப்படுறதே இல்லை, அவங்க அவங்க பிசினஸ்ல வேலை செய்யறதே இல்லை, அதனாலதான் அவங்க பிசினஸ் வளர்ந்துகிட்டே இருக்கு. அப்ப நாமும் நம்ம பிசினஸ்ல காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம பிசினஸ் பெருசா வளராது.
கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா நம்ம பிசினஸ்ல இருந்து நம்ம எப்படி வெளியேறுவதுன்னு பாருங்க. ஒரு சிஇஓக்கான வேலையை மட்டும் பார்த்தா போதும். ஒரு ஒர்க்கருடைய வேலையோ ஒரு மேனேஜருடைய வேலையோ பார்க்கணும்னு அவசியம் இல்லை.